Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை சுக்கிரவார பிரதோஷத்தில் வரும் மகா சிவராத்திரியில் 4 கால பூஜைகள் நடைபெறும். இந்த 4 கால பூஜையும் ஒவ்வொரு பூஜையும் விஷ்ணு, பிரம்மா, பார்வதி என ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான வரங்களை வேண்டி சிவபெருமானை நோக்கி விரதமிருந்து பெற்றனர். அந்த வகையில் மூன்றாவது பூஜையானது பார்வதி தேவி விரதமிருந்து நடத்திய பூஜையாகும். 4 கால பூஜையிலும் கலந்து கொள்ள இயலாவிட்டாலும் சிவபெருமானின் மூன்றாவது கால பூஜையில் கலந்து கொள்வது தனி சிறப்பு. ஒவ்வொரு ஜாம பூஜைகளுமே சிறப்பு வாய்ந்ததுதான். ஒவ்வொரு பூஜையிலும் பிரம்மன், விஷ்ணு, பார்வதி, கோடானு கோடி தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் பூஜை செய்யும் போது மந்திரங்களை உச்சரிப்பார்கள். இந்த 4 கால பூஜையிலும் உச்சரிக்க வேண்டிய மந்திரங்களை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். முதல் ஜாம பூஜை மந்திரங்கள். ஓம் ஐயனே போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆத்மா போற்றி, ஓம் ஆராவமுதே போற்றி, ஓம் ஆரணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி போற்றி. இரண்டாம் ஜாம பூஜை மந்திரங்கள். ஓம் இறைவா போற்றி, ஓம் இடும்பா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஊழியே போற்றி, ஓம் எண்ணே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் எண்குணா போற்றி, ஓம் எழிலா போற்றி, ஓம் எளியா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏழிசையே போற்றி, ஓம் எம்மை காப்பாய் போற்றி போற்றி.
மூன்றாவது சாம பூஜையானது கல்வி, செல்வம், உடல் நலம் என அனைத்து நற்பலன்களையும் அளிக்கும். ஓம் ஐயா போற்றி, ஓம் குருவா போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓங்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் கூன்பிறையாய் போற்றி, ஓம் சங்கரா போற்றி போற்றி. நான்காம் ஜாம பூஜையானது தேவர்கள், முனிகள், ரிஷிகள், பூதகணங்கள், மனிதர்கள் என அனைவரும் சிவபெருமானை பூஜித்த காலமாகும். ஓம் சிவமே போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி போற்றி. அனைவரும் நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு மந்திரங்களை உச்சரித்து சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.